ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம பாட்டி காலத்து ஒரு அரிய கீரையை பற்றி தாங்க பேச போகிறோம். முடக்கத்தான் கீரை. பெயர் கேட்கும்போதே சற்று வித்தியாசமாக இருக்கு இல்லையா? ஆனால் இதோட சக்தி கிட்டால் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. மூட்டு வலி, உடல் சுளுக்கு, எலும்பு வலி, ஆர்த்ரைட்டிஸ் மாதிரி பிரச்சனைகளுக்கு இது ஒரு இயற்கை தீர்வுன்னு சொல்லலாம். இதோட பெயருக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. முடக்கத்தான் அப்படின்னா மூட்டுக்களை காக்கும் தெய்வம் அப்படின்னு அர்த்தம். தமிழ் மருத்துவ நூல்கள், சித்த மருந்து நூல், அகத்தியர் வைத்தியம் முதலானவற்றில் இது குறிப்பிடப்பட்டிருக்கு. முடக்கத்தான் முடக்கு அறுத்தான் அப்படின்னு சொல்லப்படுது. தமிழ் மூலிகை கொடி வகையை சார்ந்த ஒரு தாவரம் தான் அந்த முடக்கத்தான். முடக்கொத்தான், கொற்றான், முடற்குற்றான், முடற்கற்றான், உழிஞைன்னு பல்வேறு வகையில் பெயர்களை இது வழங்கப்பட்டு வருது. முடக்கு அப்படின்றது உடல் இயக்கம் தடைப்படுவதை குறிக்குங்க. அதை அறுத்தான் அப்படின்றது அறுப்பவர் அப்படி இல்லது நீக்குபவர் அப்படின்னு பொருள். எனவே முடக்கு அறுத்தான் அப்படின்னு இதோட பெயர்னு சொல்லப்படுது. மூலிகை மூட்டு வலி மற்றும் உடல் இயக்கம் தடைபடுவதை போக்கும் தன்மை கொண்டது அப்படின்றது குறிப்பிடப்படுது. இந்த முடக்கத்தானோட பிற நன்மைகள் என்னென்ன, இதை யாரெல்லாம் பயன்படுத்தலாம், யாரெல்லாம் தவிர்க்கணுன்றதை பற்றி விரிவாக நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முடக்கத்தான் உயரமாக படரக்கூடிய ஒரு கொடி வகையை சார்ந்த தாவரம். இதோட இலைகள் பல் துண்டுகளை போல பிரிந்திருக்கும். சிறிய வெள்ளை நிற மலர்களை கொண்டிருக்கும். காய் பலூன் போன்ற தோற்றத்தோடு இருக்கும். இந்த காய்களை உடைக்கும் போது வெடிக்கும் சத்தம் கேட்கும். பாரம்பரிய நம்பிக்கையின்படி முடக்குவாதம், மூட்டு வலி போன்ற பல்வேறு நோய்களுக்கு இது பயன்படுத்தப்பட்டு வருது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இதோட இலைகளை அரைச்சி காயங்கள் மீது பற்று போடவும் பயன்படுத்தப்படுது. கீரையாக சமைச்சு உணவிலும் சேர்த்துக்கொள்ளலாம். முடக்கு அறுத்தான் அப்படின்ற கீரையின் பாரம்பரிய பயன்பாடுகள் மற்றும் பொதுவான பச்சை இலை காய்கறிகளின் நன்மைகளை பற்றி இப்போ நான் சொல்ல போகிறேன். பொதுவாகவே பச்சை இலை காய்கறிகளில் வைட்டமின் ஏ, வைட்டமின் சி, இரும்புச்சத்து, கால்சியம் போன்ற வைட்டமின்கள் மற்றும் தாது பொருட்கள் அதிகமாக இருக்கும். இது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்கும் நல்வாழ்வுக்கும் உதவியாக இருக்கும். முடக்கருத்தான் கீரையில் நார்ச்சத்து இருக்கலாம். இது செரிமானத்துக்கு உதவி புரிஞ்சு குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. சில பச்சை இலை காய்கறிகளில் ஆக்சிஜனேற்ற எதிர்ப்பொருட்கள் அதிகம் இருக்குங்க. இது செல் சேதத்தை எதிர்த்து போராடவும் நாள்பட்ட நோய்களின் அபாயத்தை குறைக்கவும் உதவியாக இருக்கும். இந்த முடக்கத்தான் கீரை தமிழ் பாரம்பரிய உணவு முறையில் பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கு. இதற்கு பல்வேறு நன்மைகள் இருப்பதாக கருதப்படலாம். ஆனால் இதற்கு அறிவியல் ஆதாரங்கள் தேவை. இந்த முடக்கத்தான காயங்கள் ஆற்றவும், செரிமான பிரச்சனைகளை தீர்க்கவும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் முடக்கத்தான் பயன்படுத்தப்படுது. முடக்குவாதம், கீழ்வாயு போன்ற நோய்களுக்கு மிகச்சிறந்த மூலிகையாக இந்த முடக்கத்தான் இருக்குது. மூட்டு வலி, இடுப்பு வலி போன்றவற்றை சரி செய்ய இது நன்றாக உதவியாக இருக்குது.
இந்த முடக்கத்தான் பொடி, முருங்கை மரப்பட்டை, பூண்டு இது எல்லாத்தையுமே சேர்த்து கஷாயம் செஞ்சு குடிச்சு வந்தோம் அப்படின்னா மூட்டு வலி சிறந்த ஒரு மருந்துன்னு சொல்லப்படுது. தினமும் இதை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா பெண்களோட பைப்ராய்டு கட்டி, மாதவிடாயின் போது ஏற்படக்கூடிய வயிற்று வலி எல்லாத்தையும் இந்த முடக்கத்தான் சிறந்த மருந்தாக தீர்க்குது. இந்த முடக்கத்தான சூப், தோசை மற்றும் அடை போன்ற வகைகளில் நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்து முடக்கத்தான் அடை செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளவு நல்லது. முடக்கத்தான் தோசை மற்றும் பூண்டு சட்னி சேர்த்து உண்ண நல்ல பலன் கிடைக்கும். இதோட நெய் சேர்த்து உண்டால் கூடுதல் பலன் கிடைக்கும். மூல நோய் மற்றும் கருப்பை நோய்களுக்கு மிகச்சிறந்த மருந்தாக இது இருக்குது. முடக்கத்தான் மற்றும் தேங்காய் சேர்த்து எடுத்துக்கொண்டால் ஒரு விதமான மனப்பதட்டம் குறையும். இந்த முடக்கத்தான் ஒரு சுருண்ட கொடி வகை செடிங்க. பச்சை நிறம், சிறிய இலைகள், கொடி போல் சுற்றி வளருது. பொதுவாக கிராமங்களில் வேலிக்கருகே அப்படி இல்லைன்னா பக்கத்து நிலங்களில் தானாகவே வளரும். இதோட இலை, தண்டு, விதை மூன்றுமே மருந்தாக பயன்படுத்தப்பட்டு வருது. இது ஆங்கிலத்தில் பலூன் வெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா ஹார்ட் பீ பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்த வைத்தியத்தில் மூட்டு வலி கீரை, மாதக்கீரை, வாதக்கீரை அப்படின்னு அழைப்பாங்க. மூட்டு வலி மற்றும் ஆர்த்ரைட்டிஸ் நிவாரணம். உடலில் வாதம் அதிகரிக்கும் போது மூட்டு வலி ஏற்படும். முடக்கத்தான் கீரை வாதத்தை குறைத்து மூட்டுக்களை நன்கு நசுக்குது. இதன் சாறு அப்படி இல்லைன்னா கீரையை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா உடல் வெப்பத்தை குறைச்சி நிவாரணம் தரும். பாரம்பரியமாக இதை வாத வலி கொண்டவங்களுக்கு கீரை கூட்டு, துவையல், தண்ணீர் வடிவில் கொடுப்பாங்க. ஒரு மூத்தவர் தினமும் முடக்கத்தான் தண்ணீர் குடித்து 80 வயசில் கூட வலி இல்லாமல் நடந்திருக்காங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் நிறைஞ்சது தான் இந்த முடக்கத்தான். எலும்புகளோட சிதைவை தடுக்குது. வயதானவங்களுக்கு சிறந்த இயற்கை ஜாயிண்ட் டானிக்னு சொல்லலாம். உடலில் நச்சுக்கள் சேர்ந்து வாதம் ஏற்படுவதை தடுக்குது. ரத்தம் நன்றாக சுழல இது உதவியாக இருக்குது. குளிர், வலி, சுளுக்கு, நொறுக்கு என அனைத்துக்கும் இது ஒரு நிவாரணம் அளிக்கிறதா இருக்குது. உடல் நரம்பு சுளுக்கு, கை கால்களில் உணர்வு குறைவு போன்றவற்றுக்கு இதன் சாறு உதவியாக இருக்குது. உடல் சோர்வை இது குறைக்குது. உடலில் உள்ள வெப்பத்தை குறைக்கிறதால பிம்பிள், ரேஷஸ், சரும சுருக்கம் போன்ற பிரச்சனைகள் குறையும். முடக்கத்தான் தண்ணீரால் குளிக்கிற பழக்கம் இருந்தது அப்படின்னா இது தோல் நோய்களை தடுக்க ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முடக்கத்தான் கீரை தேநீர் குளிர், சளி, மூச்சு திணறலை குறைக்குது. சித்த வைத்தியத்தில் இதை வாத கபம் நிவாரண கீரை அப்படின்னு கூறியிருக்காங்க. நரம்பு அழுத்தத்தை குறைச்சி மன அமைதியை தருது. சிறிது முடக்கத்தான் கீரை சாறு நம்ம மாலை நேரத்தில் எடுத்து வந்தோம் அப்படின்னா தூக்கம் நன்றாக வரும். இந்த முடக்கத்தான் கீரை எப்பெல்லாம் பயன்படுத்தலாம் தெரியுமா? முடக்கத்தான் கீரை கூட்டு சமைக்கும்போது சின்ன அளவு மிளகு துண்டு, பூண்டு போன்றவற்றை சேர்த்து சாப்பிடலாம். வாதம், மூட்டு வலி குறையும். முடக்கத்தான் கீரை கஷாயம் தேநீர் ஒரு வகை டானிக்னு சொல்லலாம். ஒரு கைப்பிடி கீரையை ஒரு கப் தண்ணீர், கொஞ்சமாக சுக்கு, மிளகு சேர்த்து கொதிக்க விட்டு குடிக்கலாம். தினமும் காலையிலேயோ இல்லை இரவுலையோ இதை எடுத்தோம் அப்படின்னா உடல் சோர்வு, வலி குறையும். வெளிப்புற பயன்பாட்டுக்காக இலைகளை அரைச்சி வலி உள்ள இடத்துல தடவலாம். உடனடி வலி நிவாரணம் கிடைக்கும். வாரத்தில் 1 அப்படி இல்லைன்னா 2 முறை கீரை வகைகளில் இதை சேர்த்துக்கொள்வது நல்லது. அதுவே நோய்களை தடுக்க ஒரு மருந்தாக மாறிடும்.
இதில் கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் என்னென்னா, இந்த முடக்கத்தான் கீரையிலையும் சில பக்கவிளைவுகள் இருக்கதா செய்யுது. அதிக அளவில் எடுத்தோம் அப்படின்னா குளிர்ச்சியான தாக்கம் ஏற்படும். கர்ப்பிணிகள் மற்றும் பாலூட்டும் பெண்கள் மருத்துவர் ஆலோசனையில் மட்டும்தான் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். குளிர் உடல் தன்மை கொண்டவங்க மிளகு, சுக்கு போன்றவற்றோட சேர்த்து சாப்பிட்றது நல்லது. சீரான அளவில் எடுத்தோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. சித்த மருத்துவத்தில் இதை வாத நிவாரணி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. பல மருத்துவ ஆய்வுகள் இதோட அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகளை உறுதிப்படுத்துது. பழங்காலத்தில் முடக்கத்தான் தைலம் அப்படின்ற பெயரில் எலும்பு வலி மருந்து தயாரிக்கப்பட்டு வந்திருக்கு. நம்ம வாழ்க்கையில் நம்ம பாட்டி தாத்தா சொல்லி கொடுத்த அந்த பழைய கீரைகள் தான் நம்ம காக்கும் உண்மையான மருந்துகள். முடக்கத்தான் கீரை அதில் ஒன்று தான். ஒரு சாமானிய கீரை மாதிரி தோன்றினாலும் நம்ம உடலை வலி இல்லாமல் வாழ வைக்கிற ஒரு அற்புத இயற்கை சக்தி. நீங்களும் வாரத்தில் ஒரு முறை இந்த கீரையை சாப்பிட்டு பாருங்கள், வித்தியாசம் உங்களுக்கே தெரியும். இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை.